ABS solar tech உள்ள விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 800 அடி போர்வெல்லுக்கு ஒரு 750 அடியில் Texmo 6 HP motor வந்து பார்த்திங்கன்னா நம்ம கஸ்டமரே போட்டு வச்சுருந்தார். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு சோலாரில் ஒர்க் ஆகிற மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்துருக்குறோம். இது வந்து 510 வாட்ஸில் நம்ம 14 பேனல் போட்டிருக்கிறோம். ஜிஐ ஸ்டாண்ட் கொண்டு ஸ்டாண்ட் நல்லா ஹைட் பண்ணி போட்டு கொடுத்துருக்குறோம். அதுவும் இல்லாமல் இங்கே என்னென்ன ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா இடிதாங்கி முதற்கொண்டு எல்லாமே பண்ணி கொடுத்துருக்குறோம். அதுவும் அல்லாது இது வந்து பார்த்திங்கன்னா லேண்டு கொஞ்சம் நம்ம கஸ்டமர் வீட்டுக்கும் லேண்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் இருக்கிறதுனால மொபைலில் ஆன் ஆஃப் பண்ணுற மாதிரியான சிஸ்டம் இதுக்கு நம்ம செஞ்சு கொடுத்துருக்குறோம். பாருங்கள், 510 வாட்ஸில் 14 பேனல். நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா 2 HP முதற்கொண்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா போர்வெல், ஓப்பன் வெல், அந்த ஆற்று பாசனம், கிணற்று பாசனம் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சோலார் செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே. அதர் ஸ்டேட்டு இருந்தாலும் நம்ம தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா சோலார் அமைச்சு கொடுக்குறோம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஜிஐ மெட்டீரியல் கொண்டு வந்து பார்த்திங்கன்னா கால் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல தரமான சைஸில் போட்டு நம்ம செஞ்சு கொடுக்குறோம். இதை தான் வந்து பார்த்திங்கன்னா ஆர்எம்யூன்னு சொல்லுவாங்க. அதாவது மொபைல் மானிட்டரிங் பண்ணுற மாதிரியான சோலார் செட்டப்பு. 7 ஹெச்பிக்கான டிரைவ் நம்ம செஞ்சு கொடுத்துருக்குறோம். 6 HP motor தான் இறக்கியிருக்கிறாங்க. 7 HP வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரியான டிரைவ் செஞ்சு கொடுத்துருக்குறோம். பாருங்கள், லைட்டிங் அரெஸ்ட் முதற்கொண்டு நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். கொஞ்சம் இது மலை ஏரியான்றதுனால இங்கே இடி அதிகமாக வரும் அப்படின்றது மாதிரியும் நம்ம அதுவும் இல்லாமல் எல்லா செட்டப்புமே வந்து அதிகமாக லைட்டிங் அரெஸ்ட்டு போட்டு கொடுத்துட்றோம். நம்ம கஸ்டமருக்கு வந்து மொதல் ப்ரிஃபரன்ஸாக லைட்டிங் அரெஸ்ட்டு கொடுத்துட்றோம். பாருங்கள், இன்ஸ்டாலேஷன் எல்லாம் முடிச்சாச்சு. நம்ம இப்போ யூஸ் பண்ணுற பேனல் வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டபுள் சைடு கிளாஸ் கொண்ட மோனோ பர்க்கில் பைபேஷியல் பேனல் தான் நம்ம பயன்படுத்தியிருக்கிறோம். இதில் டாப்கான் மாடல் வருது. நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா 40 வாட்ஸிலிருந்து 590 வாட்ஸ் வரைக்கும் பார்த்திங்கன்னா பேனல் அவைலபிள்ஸ் இருக்குது. வேணுன்றவங்க தாராளமாக கூப்பிடுங்க.
ஃபோன் எடுத்துட்டு வா, கீழே போய்.
பாருங்கள், தண்ணியோட ப்ரெஷர் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு.